வேல்பாரி, மூன்றாம் உலக போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட நாங்கள் சோற்று கற்றாழை பயிரிட்டுருக்கிறோம். சோற்று கற்றாழை எப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு ரகம். சோற்று கற்றாழையை மதிப்பு கூட்டி நாங்கள் ஒரு ஹேர் ஆயில் பண்ணியிருக்கிறோம். அது ஹேர் அண்ட் பாடி ஆயில். இந்த வறட்சியான பகுதியிலையும் ஒரு வருமானம் வரக்கூடிய அளவுக்கு குறைஞ்ச தண்ணீரில் அது சும்மா ஒரு ஒரு குச்சியில தான் மேலே போய் அப்புறம் மேலேருந்து படரும். இது அப்படியே இந்த கடைசி அந்த கடைசியிலேயே ரெண்டு சிமெண்ட் போஸ்ட்டு, நடுவில் பைப்பு. இது இந்த அப்படியே பின்னி மேலே கொண்டாந்து இப்படி அந்த தொங்குற மாதிரி இந்த தொங்குற மாதிரி பண்ணிட்டு. Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் செல்லமுத்து. karur மாவட்டம் கேப்பரமத்தி ஊராட்சி ஒன்றியம் தென்னிலை தெற்கு கணக்குப்பிள்ளை புதூரில் இந்த இயற்கை வேளாண் ஆராய்ச்சி பண்ணை இருக்கு. இது வந்து வினோபா இயற்கை வேளாண் ஆராய்ச்சி பண்ணைங்கிற நேமில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக இந்த இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மற்ற மாவட்ட மாநிலிருந்து வந்து பார்க்குறவங்களாம் நிறைய அங்கே நம்ம பண்ணி பார்க்குறாங்க. இங்கே பலவிதமான விஷயங்கள் இங்கே பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து வீட்டு மூலிகை தோட்டம், கிராம அருங்காட்சியகம், மண்புழு உரம் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, அசோலா வளர்ப்பு, தீவனப்புல் ஒரு பதினஞ்சு பதினாறு வகையான தீவனப்புல்கள்லாம் ஒரு மாதிரி பண்ணையாக வச்சு அதில் எது நம்ம சிறந்தது, எது தேவை அப்படிங்கிறத விவசாயிகளுக்கும் அல்லது கா கால்நடை பராமரிப்புத்துறை, கேவிகே போன்ற நிறுவனங்களுக்கு நான் விதையாகவும் கருணையாகவும் கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கழிவு வந்து மூணு விதமான கழிவு வெளியேறும். அந்த கழிவு வந்து குளிக்கிறது, துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இது மாதிரி வர்ற கழிவுகளை சுத்தப்படுத்தி அதில் இருக்கிற அழுக்கும் கிருமிகள்லாம் நீக்கி அதை வந்து தூய்மையான நீராக மாற்றி அதில் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கீரைகள் உற்பத்தி பண்ணி அது ஏழு நாளைக்கு ஏழு விதமான கீரைகள் இருக்குது. இதை பார்த்துட்டு அவங்கவுங்க வீ வீடுகளுக்கு தே தேவையான கீரைகளோ அல்லது காய்கறி செடிகளோ அது மாதிரி வீட்டு கழிவு நீரிலிருந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம். அது இல்லாத சிறிய பழத்தோட்டம், அது எல்லா பழங்களும் நம்ம வீட்டுக்கு தேவையான பழங்களாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. எல்லா க பழங்களும் அந்தந்த சீசனில் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வரும்ன்ட்டு. அதே நம்ம Nammalvar கூட ஐயா அவங்க இதைத்தான் முக்கியமாக சொல்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு என்னென்ன மரங்கள் வேணும் அப்படின்ட்டு. அது மாதிரி ஒரு பத்து பதினைந்து வகையான மரங்கள் நம்ம சிறிய பழத்தோட்டம்ங்கிற மாதிரி ஒரு ஒரு பகுதியில் வச்சுருக்கிறோம். ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட நாங்கள் sotru katrazhai பயிரிட்டுருக்கிறோம். sotru katrazhai எப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு ரகம். இந்த நாட்டு ரகத்தில் பல விதமான மதிப்பு கூட்டுதல் பண்ணக்கூடிய பயிற்சி இங்கே கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு அளவில் இருக்கிற விவசாயிகளுக்கு மதிப்பு கூட்டும் பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு இந்த சோற்றுக்கற்றாழையினுடைய நாட்டு ரகத்தினுடைய கன்றுகள் நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பதாயிரம் கன்றுகளுக்கு மேலே பல மாவட்ட விவசாயிகளுக்கு இங்கே பயிற்சி பெற்றவங்களுக்கும் இது தெரிஞ்சு வந்து வாங்குறவங்களுக்கும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த கன்றுகள் வந்து இங்கிருந்து லாரி மூலமாக அனுப்பிச்சி வச்சிருவோம். யார் எவ்வளோ வேணும்னு கேட்குறாங்களா அந்த கன்றுகளினுடைய வளர்ப்பு எப்படி, எவ்வளோ இடைவெளியில் நடணும் அப்படிங்கிற விஷயங்களையும் இங்கே ஒரு பயிற்சியாகவே நாங்கள் கொடுத்து அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அந்த சோற்றுக்கற்றாழைங்கிறது வந்து எதிர்காலத்தில் இப்பவுமே மார்க்கெட்டில் டிமாண்டாக தான் இருக்குது. எங்ககிட்ட ரெண்டு வகையான ரகம் இருக்குது. சோற்றுக்கற்றாழையே நாட்டு ரகம்னு, இன்னொன்று வந்து கன்னி கற்றாழை, அதாவது சிவப்பு கற்றாழைங்கிற ரகம் இருக்குது. அது வந்து அப்படியே நேரடியாகவே சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு கசப்போ மற்ற வாடகை இல்லாத அளவுக்கு இருக்குது. அந்த கன்றுகளும் நம்ம கொடுக்குறோம் அவங்களுக்கு. யார் தேவைப்படுறவங்களுக்கு இந்த சிவப்பு கற்றாழை, அதை கன்னி கற்றாழைன்னு சொல்லுவாங்க, அந்த ரகம் நம்மகிட்ட இருக்கு. இளைஞர்கள் வந்து வருங்காலத்துல விவசாயத்துக்கு வரணும், வேளாண்மைக்கு வரணும், அது இயற்கை விவசாயத்துக்கு வரணும். இப்பவே எல்லாம் ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களாம் பெரும்பகுதி வந்து விவசாயத்தை ஆர்வமா இயற்கை விவசாயத்துக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் இன்னும் நிறைய வரணும். வருங்காலத்துல அந்த உணவு வந்து மெயினா இருக்கணும், முதன்மையா இருக்கணும். உணவு தான் நம்ம உயிரை காக்கக்கூடியது, உடலை காக்கக்கூடியது, உள்ளத்தை காக்கக்கூடியது. எதை உணவு சரியா இருக்கணும். உணவு சரியா இருந்தால் தான் நல்ல எண்ணங்களும் வரும், நல்ல ஆரோக்கியமும் இருக்கும், மற்றவங்களுக்கு உதவலாம்னு. அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்களாம் எல்லாத்துக்கும் நல்லது சொல்லுவாங்க. இப்ப யாரும் நல்லது சொல்றதும் இல்லை, கெடுதல் சொல்றதும் இல்லை. அவன் வந்துட்டு அவங்க அவங்க வாட்டுக்கு போயிட்டு தான் இருக்காங்களோ ஒழிய ஒரு பிடிப்பில்லாத போயிட்டு இருக்குது காலம். இதுக்கெல்லாம் காரணம் இயற்கை உணவு வேணும் அப்படிங்கிறதா. இயற்கை உணவு இல்லாதனால தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. Vinoba organic farm மூலமாக சோற்று கற்றாழையை மதிப்பு கூட்டி நாங்கள் ஒரு ஹேர் ஆயில் பண்ணியிருக்கிறோம். அது ஹேர் அண்ட் பாடி ஆயில். அது வந்து நூற்றி எட்டு மூலிகை நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒன்றும் காஞ்ச மூலிகை ஐம்பத்தி நாலு, ப பச்சை மூலிகை ஐம்பத்தி நாலு நம்ம இந்த பகுதியில் கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய பயிற்சி ஒன்று தமிழ்நாடு லெவலில் ஆரம்பித்து அவங்களெல்லாம் வரவழைச்சு ஒரு இந்த மாதிரி ஒரு ஹேர் ஆயில் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சுயஉதவி குழு மூலம் பண்ணியிருக்கோம். நாங்கள் வினோபா சுயஉதவி குழுன்னு ஒன்று வச்சுருக்கிறோம். அது பெண்களே அதை அந்த மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூலமாக இதை வந்து பண்ணி இது மார்க்கெட்டில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லிட்டருக்கு மேலே நாங்கள் கொடுத்துட்டோம். இது மாதிரி பொருட்கள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. இது மூலம் இப்போ நம்ம யூஸ் பண்ணும் பொழுது தலையில் முடி நல்லா வளரும், தலையில் வந்து பொடுகு பேன் இதெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு பாடி வந்து வந்து கொஞ்சம் மேல் வலி உடம்பு வலியெல்லாம் இருந்ததுன்னா அது கூட வலியை கொஞ்சம் குறைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகை ஆயில் நல்லா நல்லா இருக்குங்கன்னு நல்லா சொன்னாங்க வாங்கிட்டு போனவங்களாம். இது மாதிரி பொருள்களும் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து மற்ற நாட்டு மருந்து கடையில் இந்த ஆயிலை நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சுய உதவி குழுக்கு ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்குது.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வறட்சி தாங்கக்கூடியது அன்னாசி. அதில் ரெண்டு வகையான அன்னாசி நட்டுருக்கிறோம். ஒன்று கொல்லிமலை அன்னாசி, இன்னொன்று மொரிசியஸ் அன்னாசி. இந்த மொரிசியஸ் அன்னாசி பொறுத்தளவு களம் பழம் பெருசாக இருக்கும், ருசி ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்றுகள் நட்டிருக்கிறோம். இது இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டுங்கிற மாதிரி இடைவெளியில் நட்டிருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட எல்லாமே சொட்டு நீர் தான் போட்டிருக்கிறோம். தேவைப்பட்டால் தண்ணி, தேவையில்லைங்கிறப்ப அந்த தண்ணியினுடைய வறட்சி நம்ம பகுதியே எல்லாமே வறட்சியாக இருக்கிறனால தண்ணி பற்றாக்குறைக்கிறனால இந்த மாதிரி ஒரு அமைப்பு பண்ணும் பொழுது தேவைப்படும் போது தண்ணி விட்டுக்கலாம். அதனால சொட்டு நீர் போட்டிருக்கோம். இப்போ நாம் நிற்கிறது எங்களுடைய அன்னாசி நடவு செய்த தோட்டம். இதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு நாற்றுக்கள் நடவு செய்யப்பட்டிருக்கிறது. நடவு செய்து நான்கு மாதங்கள் ஆகிறது. இது வந்து ரகம் வந்து மொரிசியஸ் அன்னாசி. அதாவது பேச்சிப்பாறையில் தான் அது வந்து அந்த தாயகம் அல்லது அந்த உடைய உற்பத்தி மையம் அங்கே இருக்காங்க. அதன் மூலமாக எங்களுக்கு கிடைச்சிது. இது வந்து மொரிசியஸிலிருந்து வந்த ரகங்கிறது வந்து ஒரு கணக்கு. ஆனால் மொரிசியஸில் இருக்கிறது கிளைமேட்டுக்கும் இங்கே கிளைமேட்டுக்கு ஒரு அளவுக்கு சூட் ஆகுதுங்கிறதுனால நம்ம ஒரு பரிசேத்திர முறையாக ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு நாற்றுகள் இங்கிருந்து நட்டு இங்கே நட்டிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு நாற்றுகள் நல்ல முறையாக இருக்குது. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகும் அது காய் பிடிக்கிறதுக்கு, அந்த அன்னாசி வர்றதுக்கு. இந்த அன்னாசியினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், சைஸ் பெருசாக இருக்கும், அதான் அது முக்கியம். ஆனால் அந்த வறட்சியான பகுதியிலும் வரக்கூடிய தன்மை உள்ளதுனால இதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் இதனுடைய ஒன் ஒன் இயருக்கு பிறகு தான் இதனுடைய வளர்ச்சி, இதனுடைய பழங்களுடைய அளவு, அதனுடைய டேஸ்ட் எல்லாம் நம்ம பகுதிக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஆனால் இருந்தாலும் இது ஒரு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பண்ணியிருக்கிறோம். இது வந்து Panchakavya மற்ற இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் நல்ல முறையில் கொண்டு வரும் பொழுது இது நிச்சயம் வருங்கிறது இருக்குது. இதுக்கு மேலே நாங்கள் கொஞ்சம் நிழல் வேணுங்கிறதுக்காக இப்போ வந்து இந்த ம மற்ற பழ மரங்கள், அதாவது ஆரஞ்சு இந்த மாதிரி மரங்கள்லாம் கொஞ்சம் நடலான் இருக்கிறோம். பப்பாளி கொஞ்சம் நடலான் இருக்கிறோம். அதில் நிழல் கொஞ்சம் இருக்குன்னுக்காக. இதனால் இந்த மாதிரி ஒரு நிழலும் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து நல்லா காய் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இது மக்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம karur மாவட்டத்தில் அதிகமாக வறட்சியான பகுதி தான் நம்ம பகுதியினால இந்த வறட்சியான பகுதியிலையும் ஒரு வருமானம் வரக்கூடிய அளவுக்கு குறைஞ்ச தண்ணீரில் தண்ணீர் சில நாள் இல்லாமல் போனாலும் கூட அது காயாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த அன்னாசி இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் பயிர் பண்ணியிருக்கிறோம். பயிர் பண்ண வளர்ச்சி அதனுடைய பலன் அப்படிங்கிறதுல அடுத்த வீடியோவில் தான் நான் சொல்ல முடியும். இப்போ வந்து ஒரு பரிச்சேத்திர மூலியமாக அதை பண்ணியிருக்கிறோம். ஆனால் நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்குது. நடவுங்கிறது இடைவெளி வந்து ரெண்டு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி நட்டுருக்குறோம். செடிக்கு செடி ரெண்டு, வரிசைக்கு வரிசை ரெண்டு. இதில் வந்து நாங்கள் தண்ணி சிக்கனதுக்காக ட்ரிப்பு போட்டிருக்கிறோம். ட்ரிப்பு போட்டு ட்ரிப்பு வழியாக தான் தண்ணி விடுறோம். அதனால் இது கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட இந்த அன்னாசியை நம்ம நல்லா கொண்டு வர முடியுங்கிறது ஒரு நம்பிக்கையோடு செய்கிறோம். ஆனால் இது பார்த்தா நல்லா வளர்ச்சி வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குது. அந்த செடியில் பார்த்தா ஒரு ஹெல்த்தியாக நல்லா இருக்குது. அதனால் இன்னும் ஒரு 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 ஆறு மாதத்துக்கு பிறகு இதனுடைய பழங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நல்லா குருத்து இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நல்லா சிறப்பாக இருக்குங்கிறது நான் எதிர்பார்க்குறோம்.
இப்போ சமவெளி பகுதியில் வந்து வேற ஏதாவது மாதிரி பயிர் பண்ணிருக்கிறாங்களா? நீங்கள் தான் பண்ணிருக்கிறீங்களா?
இந்த ரகம் வந்து மொத்தத்துலேயுமே அன்னாசி யாருமே இந்த இடத்துல பதிவு நம்ம பகுதியில் இருக்கிற மாதிரி தெரியல, சமவெளியில் இருக்கிற மாதிரி தெரியலைங்க. எல்லாமே ஹில்ஸ் ஏரியாவில் தான் பெரும்பாலும் இருக்குது. ஆனால் சமவெளியில் இது வரும் அப்படின்னு ஒரு சொன்ன சொன்னாங்க, அது ஆஃபீஸில் சொன்னாங்க வரும் அப்படின்ட்டு. அதனால நம்ம பகுதியில் வரணும் அப்படின்னு முதல் முறையாக நாங்கள் பண்ணியிருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். இந்த karur மாவட்டத்திலேயே நம்ம தென்னிலை பகுதியில் நம்ம தோட்டத்தில் இதை வினோபா ஆர்கானிக் ஃபார்மில் தான் பண்ணியிருக்கிறோம். சுகர் இருக்கிறவங்களும் இந்த பழம் சாப்பிடலாம். உடம்பு ஆரோக்கியத்திற்கும் மற்ற நோய் இருக்கிறவங்களுக்கும் சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானது விஷயம் அப்படிங்கிறனால இந்த அன்னாசி ஒரு முக்கியத்துவமான, ஹாஸ்பிட்டலில் கூட அன்னாசி தான் கொடுக்குறாங்க. நோ நோயாளிகளுக்கு அன்னாசி ஒரு நேரம் அன்னாசி பழம் கொடுக்கறதுங்கிறது ஒரு நடைமுறையில் இருக்கிறது. அது சத்தும் மிக மிகுந்த பொருளாக இருக்குது.
இந்த பயிர் முறைன்னா எப்படிங்க? ஒரு ஒரு முறை அறுவடை தானா இல்லை ப பல முறை அறுவடை பண்ணலாமா?
இல்லை, பல முறை அறுவடை பண்ணலாம். ஒரு முறை அடு அறுவடை பண்ண பிறகு பக்கவாட்டில் கன்றுகளாக வரும். அந்த கன்றுகள் பெருசாகி திருப்பி அவங்க அதில் பழங்கள் வரும். இதில் பத்து பதினஞ்சு பழங்கள் கூட ஒரு செடியில் வர்றதுக்காக வரும். அந்த அளவுக்கு அது நல்லா பறந்து அந்த ரெண்டு அடி அகலத்தில் நல்லா பறந்து திரும்ப திரும்ப அது வர வேண்டியது. ஒரு முறை வச்சுட்டா தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது பல ஆண்டுகளுக்கு. அடுத்த முயற்சியை நாங்கள் பிரண்டை பிரண்டைன்னா வேலியில், அதாவது உயிர் வேலியில் எல்லா பக்கத்தும் நம்ம பகுதியில் பார்த்தா karur மாவட்டத்தில் மேற்கு பகுதி பூரா உயிர்வேலி தான். ஆடு மாடு காட்டுக்குள் நிற்கிறக்காக உயிர்வேலி போட்டிருப்பாங்க. அந்த உயிர்வேலியிலேயே பிரண்டை வரும். பிரண்டையினுடைய முக்கியத்துவம் ஒரு மூலிகை சம்மந்தமான ஒரு தாவரம் தான், பயிர் தான். அந்த மூலிகை தாவரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் வந்து பசி இல்லாமல் இருந்தால் எல்லா சின்ன பாட்டி காலத்திலிருந்தே அதை வந்து ஒரு சட்னியாக பண்ணி கொடுப்பாங்க, நல்லா பசிக்கும். இது வந்து மார்க்கெட்டில் நல்லா டிமாண்ட் இருக்குது. சில மாவட்டங்களில் சில விவசாயிகள் வந்து ஒரு அரை ஏக்கர் அது மாதிரிலாம் பண்ணி நல்லா வருமானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நாங்களாம் கேள்விப்பட்டோம். ஆனால் அது வந்து பந்தல் போட்டு பந்தல் பண்ணுறாங்க. நம்ம ஒரு ரெண்டு போஸ்ட் மட்டும் நடுவில் ஒரு பைப் பண்ணி கீழேருந்தே ஒரு டைமண்ட் வலை, அதாவது ஃபென்சிங் போடுற வலையை கட்டி விட்டு அந்த வலையை அடிப்பகுதியிலிருந்தே அந்த பிரண்டை பிடிச்சி மேலே வளர்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். அப்படி பண்ணும்பொழுது அங்கே கிளை நிறைய கிளைகள் வருது. அது வளர்ச்சிக்கு நிறைய நிறைய வாய்ப்பு, அது வந்து பிடிச்சு நடுறதுக்கான வாய்ப்பு, வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால நல்ல கிளைகள் நிறைய வருது. அது மேலே வந்தோடனே இந்த சைடு இருக்கிறத அடுத்த சைடுக்கும் அடுத்த சைடு இருக்கிற இந்த சைடும் மாற்றி போட்டு விட்டோம்னா அப்படியே தொங்கிட்டு காய்க்குது. அதே மாதிரி சைடுல இருந்து கீழ்மட்டத்திலிருந்து குருத்து நிறைய வருது. அதனால பொறிப்பதற்கு, அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு, அறுவடை செய்யறதுக்கு ரெண்டு சைடும் போய் பாடுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நாங்கள் ஒரு ஒரு மெத்தட் பண்ணியிருக்கிறோம். பிரண்டைங்கிறது ஒரு மூலிகை செடி தான். இந்த மூலிகை செடிங்கிறது ஒரு முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பசியின்மை அப்படிங்கிற நேரத்தில் இந்த இந்த பிரண்டையினுடைய துவையல், அதாவது சட்னி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா பசிக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. இப்போ பிரண்டையை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கிட்டால் இன்னும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்கிற நோக்கத்தில் தான் அந்த பிரண்டையை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறோம். அந்த பிரண்டை எப்படி நம்ம நடவு செய்யலாம், எப்படி அதை பராமரிக்கலாம், எப்படி அதை வளர்ச்சிக்கு எப்படி நம்ம ஒரு அதோடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புது முயற்சியாக நடுவில் வந்து டைமண்ட் வலைய இரும்பு வலை கட்டியிருக்கிறோம் மேலே படர்ந்து வர்றதுக்கு. இந்த கடைசி அந்த கடைசியிலேயே ரெண்டு சிமெண்ட் போஸ்ட்டு, நடுவில் பைப்பு, இது இந்த அப்படியே பின்னி மேலே கொண்டாந்து இப்படி அந்த தொங்குற மாதிரி இந்த தொங்குற மாதிரி பண்ணிட்டு இந்த தொங்கிட்டு வர்றதுல அந்த இளம் தண்டை நம்ம கட் பண்ணி ஒரு கட்டு வந்து பத்து ரூபா டு பதினஞ்சு ரூபாய்க்கு அது மார்க்கெட்டில் போகுது. பெரும்பாலும் எங்ககிட்ட வந்து இங்கே லோக்கல்லேயே எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இந்த வந்து பயிற்சிக்கு வர்றவங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த தண்டு வந்து ஒரு கட்டாக கட்டி கொடுத்தோம்னா அவங்க வாங்கிக்கிறாங்க. இது இப்போ கொஞ்சம் அளவில் தான் நான் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்கிறங்கிறது இன்னும் கொஞ்சம் மார்க்கெட்டிங்கில் நல்லா இருக்குது. ஆனால் நாங்கள் ஆள் பற்றாக்குறை மற்ற இல்லைங்கிறதுனால கொஞ்சம் இது பொறுமையாக செஞ்சுருக்கிறோம். ஒரு மெத்தடாக அது பண்ணியிருக்குதுங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சென்டோ அல்லது இருபத்தஞ்சு சென்டோ அது பண்ணும் பொழுது நிச்சயமாக அது பெரிய டவுனில், அதாவது karur, திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் இது மாதிரியான பெரிய சிட்டியிலே இது நல்ல வரவேற்பு, டிமாண்ட் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதையே ஒரு வருமானம், அதாவது வறட்சியிலையும் தாங்கக்கூடிய பயிர் அப்படிங்கிறதுனால இதையும் ஒரு வருமானமாக நம்ம பண்ணக்கூடிய அளவுக்கு இது கொண்டு வரலாம். சில மாவட்டங்களில் இதை பெரிய அளவில் ஒரு டெய்லி ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் அந்த மாதிரியெல்லாம் ஒரு வருமானம் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் உற்பத்தி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம அறிவோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை கொஞ்சம் கூடுதலாக பண்ணணும். நம்ம கிட்ட வார விவசாயிகளும் மாணவர்களும் இதை மாதிரி ஒரு வறட்சிக்கு நிலை இருக்கக்கூடிய செடியை வச்சு நம்ம அதிலிருந்து நம்ம ஒரு வருமானத்தை கூட்டணும், அது மாதிரி பயிர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸுக்காக இதை பண்ணியிருக்குது. ஆனால் இது வந்து நிச்சயமா யார் வேணாலும் செய்யலாம். இது மார்க்கெட்டிங் நல்லா நல்லாவே இருக்குது. நிறைய விற்பனைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிரண்டை பொறுத்தளவு கிராமப்புறத்துல இந்த உயிர்வேலி இருக்கிற பகுதியில பூரா வேலியிலேயே அது படர்ந்து இருக்கு. ஆனால் இருந்தாலும் அதை எடுக்கும் பொழுது க முள்ளு குத்துறதோ அல்லது கிட்ட போய் எடுக்கிறதோ ஒன் சைடு கிடைக்கும், ஒரு ஒரு சைடு கிடைக்காத போகும். அதை நம்ம தனிப்பயிராக நம்ம பயிரிடும் பொழுது இந்த மாதிரி வலை கீழிருந்தே டைமண்ட் வலையில் கட்டி கொண்டாந்தோம்னா பந்தலில் போட்டு பண்ணுறதை விட இங்கே இந்த டைமண்ட் வலையில வந்து மேலே எடுத்து விட்டோம்னா அந்த டைமண்ட் வலையில கீழ்ப்பகுதியிலிருந்து வர பிரான்ச்சஸை கட் பண்ணி நம்ம கத்தை கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டு சைட்லேயும் போய் நம்ம பொறிக்கலாம். மற்ற இடத்துல ஒரு சைடு தான் பொறிக்க முடியும். பந்தல் இருந்தால் கூட தொங்கிட்டு இருக்கிறத மட்டும்தான் பொ பொறிக்க முடியும். அதனால தொங்கி ரொம்ப வெயிட் அதிகமானாலும் க கட்டாயி விழுவுறதுக்கு இருக்குது. இது மாதிரி இருக்கிறதுனால அதனுடைய பிடிப்பு, அதனுடைய நார் வந்து சுற்றி அதை தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த டைமண்ட் வலை இருக்குது, இரும்பு வலை. அதனால வலையிலிருந்து கீழ்ப்பகுதியிலிருந்தே பிடிப்போட மேலே வளர்றதுனால நம்ம எந்த பகுதியில் எது வேணுமோ அதை மட்டும் கட் பண்ணுறது ஈஸி, எடுக்கிறது ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இந்த மெத்தடை நம்ம பண்ணியிருக்கிறோம். இது நல்லா இருக்கு.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க Vikatan ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.